வணக்கம். தங்கம் தொலைக்காட்சி செய்திக்காக செய்தியாளர் ஈஸ்வரன். எஸ்ஆர்பி குடும்ப திருமண விழா இன்று வெகு சிறப்பாக நடைபெற்றது. இந்த திருமண விழாவுக்கு வருகை புரிந்த அனைவரையும் சிறப்பான முறையில் வரவேற்றவர்கள் எஸ்ஆர்பி பென்ஸ் பாண்டியன் அவர்கள், எஸ்ஆர்பி தேவி பென்ஸ் பாண்டியன் அவர்கள், எஸ்ஆர்பி ராஜலட்சுமி துரை அவர்கள், எஸ்ஆர்பி தேவன் குடும்பத்தார் ஆகியோர். குறிப்பாக எஸ்ஆர்பி பென்ஸ் குடும்பத்தைச் சேர்ந்த அனைவரும் இந்த திருமண விழாவிற்கு வருகை புரிந்த அனைவரையும் சிறப்பாக வரவேற்று அவர்களுக்கு சிறப்புகள் செய்து பின்பு விருந்து வழங்கி மகிழ்ந்தார்கள். மேலும் இந்த விழாவின் திருமண விழாவை முன்னிட்டு 4/9/2024 மாலை 7 மணி அளவில் ஏஆர்எஸ் திருமண மண்டபத்தில் இந்த வரவேற்பு விழா சிறப்பாக நடைபெற்றது. இந்த வரவேற்பு விழாவில் சிறப்பு அழைப்பாளராக ஆற்காடு மகாத்மா காந்தி முதியோர் இலவச முதியோர் இல்லத்தின் தலைவர் ஜேஎல் லக்ஷ்மணன் அவர்கள், ஆற்காடு சட்டமன்ற உறுப்பினர் ஜேஎல் ஈஸ்வரப்பன் அவர்கள், ஆற்காடு நகரமன்ற துணைத் தலைவர் டாக்டர் பவளகொடி சரவணன் அவர்கள், மாவட்ட மருத்துவரணி தலைவர் டாக்டர் சரவணன் அவர்கள், நகரமன்ற உறுப்பினர் திரு செல்வம் அவர்கள், திருமதி கீதா சுந்தர் தொழிலதிபர் அவர்கள், திரு ஏவி சாரதி மாவட்ட பொருளாளர் அவர்கள், தொழிலதிபரும் எஸ்டிஎஸ் மகால் உரிமையாளர் திரு பழனி அவர்கள், இந்து முன்னணி மாவட்ட செயலாளர் ஆற்காடு நகரத்தைச் சேர்ந்த திரு ஜெகன்ஜி அவர்கள், வணிகர் சங்கங்களின் ராணிப்பேட்டை மாவட்ட தலைவர் பொன்கு சரவணன் அவர்கள், பெல் பிரபு அவர்கள், வாலாஜா வணிக சங்கத்தின் தலைவர் திரு வேலு அவர்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள், நண்பர்கள், உறவினர்கள், பல்வேறு அரசியல் கட்சியைச் சார்ந்த பிரமுகர்கள், பல்வேறு அறக்கட்டளை சார்ந்தவர்கள், ஆறுபடை முருக பக்தர்கள், ஐயப்ப பக்தர்கள், பல்வேறு ஆலய அர்ச்சகர்கள் என அனைவரும் கலந்து கொண்டு எஸ்ஆர்பி குடும்பத்தில் நடைபெற்ற திருமண வரவேற்பு விழாவில் கலந்து கொண்டு மணமக்களை பூத்தூவி மனதார வாழ்த்தினார்கள். இந்த வரவேற்பு நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்த அனைவரையும் சிறப்பான முறையில் எஸ்ஆர்பி குரூப்ஸ் குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் சிறப்பாக வரவேற்று அவர்களுக்கு சிறப்புகள் செய்து விருந்து வழங்கி மகிழ்ந்தார்கள். மேலும் இந்த செய்தி தொகுப்பு.
வணக்கம். தங்கம் தொலைக்காட்சி செய்திக்காக செய்தியாளர் ஈஸ்வரன். எஸ்ஆர்பி தீனதயாளன் வசந்தி இவர்களின் இல்ல திருமண விழா. மணமக்கள் ஆர் பிரசாத், டி கிருத்திகா என்ற சிண்டு இவர்களுக்கு 5/9/2024 வியாழக்கிழமை காலை திருமணத்தை முன்னிட்டு 4/9/2024 மாலை ஏஆர்எஸ் மூன்றெழுத்து மகாலில் வரவேற்பு விழா நடைபெற்றது. இந்த விழாவிற்கு வருகை தந்த அனைவரையும் சிறப்பான முறையில் எஸ்ஆர்பி குடும்பத்தார் வரவேற்றார்கள். அதனைத் தொடர்ந்து வரவேற்பு விழா சிறப்பாக நடைபெற்றது. மேலும் அனைவரையும் எம் ரவி, சித்ரா இவர்கள் சிறப்பாக வரவேற்றார்கள். இந்த விழாவுக்கு வந்த அனைவரும் மணமக்களை பூத்தூவி மனதார பரிசு பொருட்களை எல்லாம் கொடுத்து வாழ்த்தினார்கள். வணக்கம். தங்கம் தொலைக்காட்சி செய்திக்காக செய்தியாளர் ஈஸ்வரன். எஸ்ஆர்பி குடும்ப திருமண விழா இன்று வெகு சிறப்பாக நடைபெற்றது. இந்த திருமண விழாவுக்கு வருகை புரிந்த அனைவரையும் சிறப்பான முறையில் வரவேற்றவர்கள் எஸ்ஆர்பி பென்ஸ் பாண்டியன் அவர்கள், எஸ்ஆர்பி தேவி பென்ஸ் பாண்டியன் அவர்கள், எஸ்ஆர்பி ராஜலட்சுமி துரை அவர்கள், எஸ்ஆர்பி தேவன் குடும்பத்தார் ஆகியோர். குறிப்பாக எஸ்ஆர்பி பென்ஸ் குடும்பத்தைச் சேர்ந்த அனைவரும் இந்த திருமண விழாவிற்கு வருகை புரிந்த அனைவரையும் சிறப்பாக வரவேற்று அவர்களுக்கு சிறப்புகள் செய்து பின்பு விருந்து வழங்கி மகிழ்ந்தார்கள். மேலும் இந்த விழாவின் திருமண விழாவை முன்னிட்டு 4/9/2024 மாலை 7 மணி அளவில் ஏஆர்எஸ் திருமண மண்டபத்தில் இந்த வரவேற்பு விழா சிறப்பாக நடைபெற்றது. இந்த வரவேற்பு விழாவில் சிறப்பு அழைப்பாளராக ஆற்காடு மகாத்மா காந்தி முதியோர் இலவச முதியோர் இல்லத்தின் தலைவர் ஜேஎல் லக்ஷ்மணன் அவர்கள், ஆற்காடு சட்டமன்ற உறுப்பினர் ஜேஎல் ஈஸ்வரப்பன் அவர்கள், ஆற்காடு நகரமன்ற துணைத் தலைவர் டாக்டர் பவளகொடி சரவணன் அவர்கள், மாவட்ட மருத்துவரணி தலைவர் டாக்டர் சரவணன் அவர்கள், நகரமன்ற உறுப்பினர் திரு செல்வம் அவர்கள், திருமதி கீதா சுந்தர் தொழிலதிபர் அவர்கள், திரு ஏவி சாரதி மாவட்ட பொருளாளர் அவர்கள், தொழிலதிபரும் எஸ்டிஎஸ் மகால் உரிமையாளர் திரு பழனி அவர்கள், இந்து முன்னணி மாவட்ட செயலாளர் ஆற்காடு நகரத்தைச் சேர்ந்த திரு ஜெகன்ஜி அவர்கள், வணிகர் சங்கங்களின் ராணிப்பேட்டை மாவட்ட தலைவர் பொன் கு சரவணன் அவர்கள், பெல் பிரபு அவர்கள், வாலாஜா வணிக சங்கத்தின் தலைவர் திரு வேலு அவர்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள், நண்பர்கள், உறவினர்கள், பல்வேறு அரசியல் கட்சியைச் சார்ந்த பிரமுகர்கள், பல்வேறு அறக்கட்டளை சார்ந்தவர்கள், ஆறுபடை முருக பக்தர்கள், ஐயப்ப பக்தர்கள், பல்வேறு ஆலய அர்ச்சகர்கள் என அனைவரும் கலந்து கொண்டு எஸ்ஆர்பி குடும்பத்தில் நடைபெற்ற திருமண வரவேற்பு விழாவில் கலந்து கொண்டு மணமக்களை பூத்தூவி மனதார வாழ்த்தினார்கள். இந்த வரவேற்பு நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்த அனைவரையும் சிறப்பான முறையில் எஸ்ஆர்பி குரூப்ஸ் குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் சிறப்பாக வரவேற்று.